டாஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அதுல நெல்லை ராயல் கிங்ஸோட captain K P Arun Karthik toss ஜெயிச்சு நாங்க போலிங் போட்டுக்கிறோம்னு சொன்னாரு. ஏர்லி மாய்ஸ்சர்னு சொன்னாரு. அதே சமயம் அப்ரஜித் எங்களுக்கு பேட்டிங் தான் வேணும் அப்படின்னாரு.
Let's play.
Let's start the game, ladies and gentlemen, my buddy, come on. Emmanuel Cherian, come on ராச்செல்லம். முதல் பால் T N P L கரியர்ல super shot. Sriram fantastic four, நம்ப முடியாத four. Sriram working capital offers மாதிரியுமே
லீடர்ஸ் நல்ல கம்யூனிகேஷன் வச்சிருப்பாங்க.
What a shot! என்ன தோரணையா நடந்து வந்தாரு. இது பிரமாதமான அடி. Sharon ply super six, parking லாட்லயே அடிச்சிட்டாரு. அது ஜெகதீசன்.
ஐயோ,
நானும் அடிக்கிறேன்னு கோதாவுல குதிச்சிருக்காரு ஜெகதீசன். அவருக்கு கிடைச்சிருக்கு ஸ்ரீராம் ஃபோர்.
And again இறங்கி அடிச்சிருக்காருங்க. Brilliant shot. அதாவது டிஸ்மிஸிங் ஃப்ரம் his presence. அச்சாரா எங்க? ஐயோ, car park, out of the park, fifty up. அச்சாருங்க, அவுட்டா? அவுட்டுங்க. அதான் சொன்ன, அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் தூக்கி போட்டா காலி. விக்கெட் எடுத்திருக்காங்க. First wicket gone. Santhosh நாற்பத்தி ஒண்ணுக்கு out, fifty eight for one. Short ball அச்சாருங்க. Mid விக்கெட்ல எங்கேயோ கடாச்சிட்டாரு.
நல்ல ஷாட், பிரில்லியன்ட்.
இது நல்ல இலசு மாதிரி தான் தெரியுது.
கேப்பை பிக் பண்ணிட்டாரா அஜிதேஷ் ஃபீல்டர்? நல்ல எஃபர்ட், ஆனா தடுக்க முடியல. சொன்னதை கேட்டு அடிச்சிருக்காரு. ஆனா சிறப்பான கேட்ச். இன்சூரன்ஸ் தேக்கோ, சேஃப் ஹேண்ட்ஸ்னா இதுதான். சோனு யாதவ் கிடைச்சிருக்கு விக்கெட்.
பாபா அபர்ஜித் இருபத்தி நாலு ரன்னுக்கு காலி, தொண்ணூத்தி மூணுக்கு ரெண்டு.
ஆஹா, என்ன ஷாட்டுங்க! Straight down the ground, brilliant shot, boundary. ஆஹா, திருப்பி straight down the ground, massive hit. So Jaggi back to form, full ஃப்ளோல வந்துட்டாரு.
ஏழு போலர்ஸ் பவுலிங் போட்டாச்சு. இங்க முதல் பந்திலேயே இன்டென்ட் தெல்ல தெளிவா தெரியுது. ஒன் பாக்ஸ் ஃபோர். அருமையான ஷாட்.
ஆஹா, அதையும் தாண்டி அடிச்சிருக்காரு.
இதையும் தாண்டி புனிதமான ஷாட், புனிதமான ஷாட், அருமையான ஷாட், சாரியான ஷாட்டுங்க. சான்ஸே இல்ல, நேரா அடிச்சிருக்காரு. Six runs. Sharon Ply super சிக்ஸோட சேர்ந்து அவரோட அரை சதமும் பூர்த்தியாக்கி இருக்கார். அருமையான நாக் இது.
மேட்ச்ல உயிர் இருக்கா? ஆஹா,
காத்துல போயிருக்கு, ஃபீல்டர் இருக்காரு, எடுத்திருக்காரு ஈஸியா.
ஜெகதீசன் போன ஓவர்ல தான் அவரோட பத்தொன்பதாவது அரை சதத்தை பதிவு செஞ்சார்.
ஆண்ட்ரே சித்தார்த் டீசன்ட் நாக் பதினேழுக்கு அவுட் ஆயிருக்காரு. One thirty nine for three.
Anwar come on, yes he's gone, but height இருக்கு, டிஸ்டன்ஸ் கிடையாது. பவுலர் சிலம்பரசனே போறாரு, முயற்சி செஞ்சாரு, ஆனா தவற விட்டுருக்காரு. ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு கேட்ச் தான், சந்தேகமே கிடையாது.
மறுபடியும் அதே ஸ்லோவர் ஒன் தான் நினைக்கிறேன்.
எஸ், அதே ஸ்லோ ஒன், ஆனா இம்முறை கனெக்ட் ஆயிருக்கு. ஆனா ஃபீல்டர் இருக்காரு லாங் ஆன்ல அண்ட் கேட்ச் எடுத்திருக்காரு. இம்முறை எந்த தவறும் செய்யல.
தன்வர் இந்த வாட்டி இம்பாக்ட் கொடுக்க முடியல. மூணுக்கு காலி. One forty three for four.
Last ball pull பண்ணியிருக்காரு அண்ட் சிக்ஸ் ரன்ஸ் ஷாட். இதுதான் இதைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, டெலிவர் பண்ணியிருக்காரு இம்முறை ஜெகதீசன். சிக்ஸ் ஓட இந்த ஓவர் முடியுது. நூத்தி ஐம்பத்தி ஆறுக்கு நாலு அடிச்சிருக்காரு. ஆன் சைட்ல இம்முறை கிடைச்சிருக்க ரன்ஸ். அனுபவம் அனுபவம் தான் யோமி என்னைக்குமே, அதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. மறுபடியும் அதே மாதிரி நிகழ்ந்து நான பார்த்தாரு. பட் இம்முறை நேரம் ஆஃப் ஸ்டம்பை தெறிக்க விட்டுருக்காரு.
ஆர் சதீஷ் ஒரு சிக்ஸ் அடிச்சதுனால கொஞ்சம் பெட்டர் ஆயிடுச்சு. நைனுக்கு அவுட் ஆயிருக்காரு. One sixty four for five.
Last ball, ஆஹா சரியா படல, பவுன்சர். பட் இரண்டாவது ரன்னுக்கு புஷ் பண்றாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப லாஸ்ட் பாலுக்கு ஓடி இருக்கணுங்க. நிச்சயமா டேரல் ஃபெராரியோ ஓடி இருந்திருக்கணும். கடைசியா அந்த ரன் அவுட்ல அவரோட இன்னிங்ஸ் முடியுது.
ஸோ இப்போதைக்கு இலக்கு என்னன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் அடிச்சிருக்காங்க சேப்பாக் சூப்பர் கில்லீஸ். நெல்லைக்கு வந்து ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் தேவை. ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் தான் அடிச்சிருக்காங்க, ஒன் சிக்ஸ்டி செவன் தேவை.
அண்ட் then நல்ல நல்ல அருண் கார்த்திக் அவரும் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎல்ல நம்பர் செவன் போட்டிருக்காரு. தோனியோட பர்த்டே அன்னைக்கு நம்பர் செவன் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் இருக்கு. Eighteen eighty five runs and good strike ரேட்டில் ஆடி இருக்காரு திருஷ்.
மறுபக்கம் மோகித் ஹரிஹரன் இருபத்தெட்டு போட்டிகள்ல நானூத்தி பத்து ரன்கள் அடிச்சிருக்காரு. சிறந்தது எழுபத்தி ஏழு. நல்ல ஒரு ஆல்ரவுண்டர். அபிஷேக் தன்வர் ஒரு எக்ஸ்பென்சிவ் பையா இருந்திருக்காரு சேப்பாக் சூப்பர் கில்லீஸுக்கு.
அப் ஃப்ரண்ட் லைட்டாக மூவ் பண்ணுவார் பாலை, slip in place. First ball ஸ்விங்கில் டைரெக்டாக ஸ்டெம்பில் பட்டுது. பட் பவுலரோட கையெல்லாம் எதுவும் பண்ணலாங்க. நல்லா ஷாட்டாங்க, ஆஃப் the pads, boundary. என்ன டைமிங் பா, ஃபென்டாஸ்டிக் ஃபோர் ஸ்ரீராம், ஃபென்டாஸ்டிக் ஃபோர் அங்கே பார்க்குறோம். பிச்சு ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும்போது மாற்றி ஆடி இருக்காரு. பட் இங்கே என்ன ஷாட்டுங்க, அப்பா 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 அருண் கார்த்திக்
நல்ல ஸ்டார்ட் கிடைச்சிருக்கீங்க.
Again down the ground, செம்ம டைமிங் இது, boundary, back to back boundaries, big over, first over, sixteen without loss.
அதன் காரணமாக ஆன் சைட் திசையில நல்ல ஆக்சஸ் இருக்கும். பட் இது டிலைட்டுங்க. என்ன ஷாட்டு!
கானுங்க, ஷார்ட் பால் தான். பட் இருந்தா கூட பார்த்தீங்கன்னா அதை வந்து டைம் பண்ண முடியல. Big big wicket Arun Karthik.
Arun Karthik பத்து ரன்களுக்கு அவுட் ஆகுறாரு. Twenty four for one. But அதுக்கு முன்னாடி அந்த ஃபீல்டிங் ஸ்டாண்டர்ட்ஸை மென்ஷன் பண்ணி ஆகணும்.
பவுண்டரிங்க கேப்ல போயிருக்கு. பியூட்டிஃபுல் ஷாட். பேக் ஃபுட்ல திருப்பியும் பார்த்தீங்கன்னா நல்ல அவர் வந்து கிரீஸ் யூஸ் பண்றாரு. ஃபென்டாஸ்டிக் ஸ்ரீராம், ஃபென்டாஸ்டிக் ஃபோர். இது அழகா வந்து அவங்க ஸ்டடி பண்ணிருக்காங்கன்னு தோணுது. ஆஹா, இன்சைட் the line அப்படியே வந்தாரு. ஆஃப் ஸ்டெப்புக்கு வெளியே வந்து அங்கேருந்து நல்ல ஒரு shot. Aha, straight down the கிரவுண்ட்ங்க. பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி மிட் ஆஃப் மேல செம்ம ஸ்ட்ரைக் பியூட்டிஃபுல்லா வந்து கிரியேட் பண்ணாரு அந்த.
நல்ல பிளேயர். சொல்லும் போதே ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு Ajitesh. Is getting agitate. Come on Ajitesh, இந்த மாதிரி அடிங்க. இன்னொரு ஸ்ரீராம் ஃபோர் வந்திருக்கு.
அவ்வளோ நல்லா டீம் போட்டிருக்காரு,
எப்பா four four six. Sharon player, come on.
வந்திருக்காரு.
அட பெரிய சாமியா இருந்தா என்ன, சின்ன சாமியா இருந்தா என்ன, பால் பவுண்டரி நோக்கி போய்கிட்டே இருக்கு. அஜிதேஷ் மற்றும் மோகித் ஹரிஹரன். லீடிங் எட்ஜ் கேரி ஆகுமா? இல்ல, தாண்டிருச்சு. எரியற தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி பால் பவுண்டரியை நோக்கியும் போயிருக்கு. அஜிதேஷுக்கு இன்னொரு போர். இப்பதான் கிரீஸுக்கு வந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள நாலு போர் அடிச்சிட்டாரு அஜிதேஷ். அஜிதேஷ் திரும்பவும் காத்துல அடிச்சிருக்காரு. பெரிய சாமிக்கு இல்லாத பாக்கியம் அஸ்வின் கிறிஸ்டுக்கு இருக்கு.
டேஞ்சரஸ் அஜிதேஷ் முப்பதுக்கு சூப்பரான ஒரு நாக்கு, பட் காலி செவன்டி டூ ஃபார்ட்டி. ஆஹா, செம ஷாட், கேப்ல போயிருக்கு. சூப்பர் ஷாட்யா அருண்குமார், கலக்கிட்டீங்க.
செல்லக்குட்டி இன்னொன்னு வச்சிருக்கீங்களா? வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. அபராஜித் பாலுக்கு அடியில வராரு. சிறப்பான கேட்ச், சிறப்பான கேட்ச். மேட்ச் ஆன் மேட்ச் அநேகமா அந்த இன்சூரன்ஸ் டேக்கோ சேஃப் ஹேண்ட்ஸ் இவருக்கு தான் போய் சேரும் போல.
பட் ஆறுக்கு காலி. Eighty two for three N R K.
அபராஜித்துக்கு
Leg சைட்ல டைமிங் நல்லா இருக்கா? கேப்ல போயிருக்கு. ஃபீல்ட்ஸ்மேன் முயற்சி இல்ல. முயற்சிக்கு மார்க் நூறு, பேட்ஸ்மேனுக்கு ரன்னு நாலு. ஒன்பது ஓவர் முடிவுல தொண்ணூத்தொன்னுக்கு மூணு. செம்ம ஷாட்டுங்க இது. பா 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 கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருந்ததுங்க. இன்சைட் அவுட் ஓவர் கவர் சிக்ஸோட முடிஞ்சிருக்கு. நூறு வந்திருக்கு. பத்து ஓவர் முடிவுல நூத்தி ரெண்டுக்கு மூணு.
ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல தானே இருந்துச்சு, அதுக்கப்புறம் தானே தனி மாவட்டமா வந்துச்சு. பவுண்டரி இதோட மோகித் ஹரிஹரன் தன்னோட பிப்டி எடுத்துட்டு வந்திருக்காரு. ரெண்டாவது பிப்டி அவரோட டிஎன்பிஎல் கரியர்ல. ஆனா செம ஸ்டைலிஷ் தான். இந்த ஷாட்ல கூட அந்த டைமிங்கை கவனிங்களேன், சூப்பர். ரெண்டு மூணு வருஷமா பார்த்துட்டு வரோம். அவுட்டா? ஃபெராரியோ விக்கெட் எடுத்துட்டாரு, கண்ணு பட்டுருச்சு.
Caught behind. But Mohit Hariharan சூப்பரா ஆடி இருக்காரு. ஐம்பத்தி ரெண்டுக்கு அவுட் ஆயிருக்காரு. N R K one twenty two for four.
Long on carry ஆகுது, ஷார்ப்பான கேட்ச். அஸ்வின் கிறிஸ் சூப்பரா ஜட்ஜ் பண்ணி பிடிச்சாரு. சோனு யாதவும் அவுட்டு.
ஒன்னுக்கு காலி. Match on. N R K one twenty four for five. Thanjavur, அதே தான் தஞ்சாவூர்.
இல்லைங்க, உங்க சொந்த ஊர் நீங்க சேப்பாக்க நீங்க நல்ல ஷாட்டு நறுக்குன்னு அடிச்சிருக்காரு. பவுண்டரி கிடைக்குமா? இல்ல, நல்லா தடுத்திருக்காரு.
Full toss, straight down the ground, அவுட்டுங்க. திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டாஸை விட்டுருக்காரு.
ரித்திக் ஈஸ்வரன் ஒன்பதுக்கு காலி. One thirty nine for six N R K. யாரு ரிட்டையர்ட் அவுட்? எஸ், இங்க வந்து ஒரு மொமெண்ட் இருக்கு. ரிட்டையர்ட் அவுட் ஆக்கிக்கிறாரு கிருபாகர். யார் உள்ள வந்திருக்கா? சிலம்பரசன் உள்ள வந்திருக்காங்க.
ஸ்ட்ரெயிட் டவுன் the கிரவுண்ட்ங்க, சிக்ஸுங்க. Match still on. In fact பார்த்தீங்கன்னா இதுக்கு செக் பண்றாங்க. எனக்கு பார்த்தா சிக்ஸ் மாதிரி தான் தெரியுது, ஒன்றும் டவுட்டே இல்லை இதுல.
ஆ, பவுண்டரி தான்.
சொன்னாங்க லெங்த் பால் போட்டா சிக்ஸுங்க. இது வந்து கிளீனா தெரியுது, இங்க இருந்தே தெரியுது. பட் கிறிஸ்ட் போடணும், யார்கர் போடணும். இல்ல திருப்பியும் லெங்த் பால், திருப்பியும் சிக்ஸா, திருப்பியும் சிக்ஸ். அதே தவிர பண்ணிட்டாரு. இப்ப நேத்தி அஸ்வின், இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிதிஷ் ராஜகோபால். இந்த பால் சிக்ஸ் அடிச்சு முடிக்கணுமா? இல்ல ஸ்லிப் மேட்ச் வின் பண்ணிட்டார் நிதிஷ் ராஜகோபால், கலக்கிட்டாரு. அதாவது நேத்தி அஸ்வின் கலக்கிட்டாரு, இன்னைக்கு Nitish Rajagopal. Last over finish thriller, chance இல்ல. நெல்லை மேட்ச்ல வந்து டோட்டலா டாமினேட் பண்ணாங்க. நடுவுல விக்கெட்ஸ் விட்டு திருப்பியும் சிஎஸ்ஜி வர விட்டாங்க. பட் டுவர்ட்ஸ் எண்ட் நெல்லை செமையா ஆட்டாங்க. Nitish Rajagopal well play. So அங்கே ஒரு ஃபென்டாஸ்டிக் சேஸ், ஒரு ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ்ன்ற ஒரு பார் ஸ்கோர் மாதிரி தான் வந்து டிஃபெண்ட் பண்ண முடியும்னு நினைச்சோம். பட் மோஹித் ஹரிஹரன் இன்னைக்கு அட் the top செம்மையா ஆடினாரு. அஜிடேஷ் ஒரு சின்ன கேமியோ தான், thirty off fourteen. But hero யாருன்னு பார்த்தீங்கன்னா Nitish Rajagopal, fifty three off thirty five. அதுவும் அந்த லாஸ்ட் ஓவர் டுவெண்ட்டி டூ வின்னும் போது கலக்கிட்டாரு. One sixty eight for seven with ball to spare win பண்ணியிருக்காங்க நெல்லை ராயல் கிங்ஸ்.
போலிங் பர்ஃபார்மன்ஸ்ல ஸ்டார் போலரா டேரல் ஃபெராரியோ இருந்திருக்காரு. எக்கானமி எட்டுல கொடுத்து மூணு விக்கெட்களை வீழ்த்திருக்கார். பெரியசுவாமி, அஸ்வின் கிறிஸ்ட் அண்ட் அபர்ஜித் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாலுமே இன்னைக்கு மேட்ச் நெல்லை ராயல் கிங்ஸுக்கு சாதகமா இருந்திருக்கு.